namathu zhagaram நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டு அரசியலில் திராவிட முன்னேற்ற கழகத்தில் trichyயில் இருக்கக்கூடிய 9 சட்டமன்ற தொகுதியில் சிறப்பாக செயல்படக்கூடியவர்கள் 2 பேர் தான் நமக்கு தெரிஞ்சு. அவர்கள் மேலே மைனஸ் இருக்கலாம், அந்த தொகுதியில் ஒரு சில கட்சி உள்கட்சியில் சில குறைபாடுகள் இருக்கலாம். அந்த 2 பேரில் யாருன்னு கேட்டிங்கன்னா, மண்ணச்சநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் கதிரவனும் trichy திருவரங்கம் சட்டமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய பழனியாண்டி இருவரும் சிறப்பாக செயல்படுறாங்க. மாற்று கருத்தில் சில குறைகள் இருக்கலாம், அது எப்போதுமே இருக்கத்தான் செய்யும். முழுவதையும் எல்லாருமே நம்ம வந்து திருப்திப்படுத்த முடியாது. அரசியலில் ஒரு பஞ்சாயத்தில் ஒரு 10 வீடு பிரதமர் வீடு வருது, முதல்வர் திட்டத்தில் வீடு வருதுன்னா 10 பேர்த்துக்கு தான் கொடுக்க முடியும். வீடு கிடைக்காதவன் பெட்டிஷன் போடுவான், அவனுக்கு வீடு கிடச்சி போச்சு, இவனுக்கு வீடு கிடச்சி போச்சு, இவனுக்கு தகுதி இருக்குது, இவனுக்கு தகுதி இல்லை அப்படின்னு பெட்டிஷன் போடுவாங்க. அது எல்லா இடத்துலையுமே உள்ளதுதான். அதுபோல தான் மண்ணச்சநல்லூர் சட்டமன்ற தொகுதியை பற்றி தான் நம்ம அதிகமாக இன்றைக்கி பார்க்க போகிறோம். இப்போ மண்ணச்சநல்லூர் சட்டமன்ற தொகுதியில் பூனாட்சி அவர்கள் கதர்துறை அமைச்சராக இருந்தார். அவர் அமைச்சராக இருந்த காலகட்டத்திலே அந்த மண்ணச்சநல்லூர் சட்டமன்ற தொகுதியில் ஸ்டேட் பேங்க் எதிர்த்தாப்புல அந்த சட்டமன்ற தொகுதிக்குள்ளரே இருக்கக்கூடிய சட்டமன்ற தொகுதி அலுவலகம்னு ஒன்று இருந்துச்சு. அரசாங்கத்தினுடைய மக்களுடைய வரி பணத்தில் கட்டப்பட்ட அந்த கட்டடம். பூனாட்சி அவர்கள் அமைச்சராக இருந்த காலகட்டம் வரை அந்த சட்டமன்ற தொகுதி அலுவலகம் திறக்கப்படவில்லை. தாலுகா அலுவலகத்திற்கு எதிராப்புல துறையூர் ரோட்டில் தாலுகா அலுவலகத்துக்கு பின்புறமாக தனி வீடு பிடிச்சி வச்சிருந்தாங்க. அவரை பூனாட்சி அவர்களுடைய சமுதாயம் சார்ந்தவர்கள் ஓரளவு பிழைத்துக் கொண்டார்கள், ஓரளவு வருமானம் பார்த்தாங்க, பெரிய அளவுக்கு கிடையாது. பூனாட்சியால் மண்ணச்சநல்லூர் சட்டமன்ற தொகுதி பெரிய அளவுக்கு வளர்ச்சி பெற்றதான கிடையாது. அவர் அமைச்சராக இருந்து எத்தனை பாலம் கட்டுறதுக்கு அவர் முயற்சி பண்ணார், என்னென்ன சாதனைகளை புரிந்தார். புள்ளம்பாடி வாய்க்கா, என்ன புது வாய்க்கா, இதெல்லாம் பெரிய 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 அளவுக்கு அதெல்லாம் பாதிக்கப்பட்ட லெவலில் இருக்குது. அதுக்கெல்லாம் முறையான சிறு பாலங்கள்லாம் வேணும். அது கூட நான் கேட்டதுக்கு இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஆக பல்வேறு மனுக்களை நம்ம கேட்டிருந்தோம். வெங்கங்குடிக்கு முறையான தார் சாலை வேணும், சிமெண்ட் சாலை வேணும், தரமான சிமெண்ட் சாலை வேணும், தரமான தார் சாலை வேணும்லாம் கேட்டிருந்தோம். எந்த நடவடிக்கையும் இல்லை. ஆக பூனாட்சி அவர்கள் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த அமைச்சராக இருந்த காலகட்டத்தில் மண்ணச்சநல்லூர் சட்டமன்ற தொகுதி பெரிய அளவுக்கு முன்னேற்றம் இல்லை. அவர் சமுதாயம் சார்ந்தவர்களாவது ஓரளவு பிழைத்துக் கொண்டார்கள். அடுத்து 2016 பரமேஸ்வரிக்கு சட்டமன்றத்தில் போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கிறது. அந்த 16 காட்டுக்குளம் கணேசன் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக போட்டியிடுகிறார். காட்டுக்குளம் கணேசன் அவர்கள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருந்தது. நாம கூட செய்தியாக வெளியிட்டிருந்தோம். அவர் வெற்றி பெறாமல் பரமேஸ்வரி வெற்றி பெற்றார் என்று சொன்னால் என்ன காரணம்? திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் சிலர் சீட்டு கிடைக்காதன் காரணமாக காட்டுக்குளம் கணேசனுக்கு எதிராக வேலை பார்த்தார்கள். அதெல்லாம் நமக்கு தெரியாமல் இல்லை. இன்னுமோ திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிறவங்களுக்கு எப்படி தெரியுமா, சில பேர்த்துக்கு மண்ணச்சநல்லூர் சட்டமன்ற தொகுதிக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு அது மண்ணச்சநல்லூர் சமயபுரம் நகராட்சியாக இருக்கட்டும், மண்ணச்சநல்லூர் நகராட்சியாக இருக்கட்டும், சமயபுரமாக இருக்கட்டும், இங்கே இருக்கிறவங்களுக்கெல்லாம் தனக்குத்தான் எல்லாமே தெரியும். நம்ம கையில் தான் உலகம், நம்ம கொள்ளையடிக்கிறது, நம்ம கமிஷன் வாங்குறது, பவர் பத்திரம் எழுதி கொடுத்துட்டு சொத்தை ஆட்டையை போடுறது, இந்த விஷயமெல்லாம் நமக்கு தெரியாதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க பல பேர்.
என்ன, என் உறவினர்கள் முதற்கொண்டு சில பேர்த்த ஏமாத்திருக்காங்க திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள். கேட்டால் லாரியை விட்டு ஏற்றிக் கொள்றேங்கிறது. இந்த சித்து விளையாட்டு வேலைகள்லாம் வேற யார்ட்டையாவது வச்சுக்கணும். நேருக்கு நேராக மோதக்கூடிய தெம்பில்லாதவர்கள் எதற்கு நீங்க அரசியலாக வந்தீர்கள்? என் சட்டையை கோத்து பிடிச்சி எப்ப நீ எனக்கு எதிராக நீ களமிறங்கலாம்னு கேட்கக்கூடிய துணிச்சலும் தெம்பும் இல்லாதவர்கள் அடுத்தவங்கள்ட்ட லாரி ஏற்றி விட்டு கொள்றேங்கிறது இதெல்லாம் வந்து எப்படியான அரசியல்? கொள்ளைப்புற வழி அரசியலை திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் மண்ணச்சநல்லூர் பகுதியில் தொடர்ந்து செய்து வருகிறார்கள். பல நில மோசடி, பண மோசடி, சொத்து விவகாரங்களில் பல விஷயங்கள் ஈடுபட்டிருக்காங்க. நான் பேரை சொல்லி செய்தி வெளியிட்டுமா? ஒன்றுமே பண்ண முடியாது நம்மளை. நான் சொல்றேன், துணிச்சல் இருந்தால் தெம்பு இருந்தால் நேருக்கு நேராக மோது. கொள்ளைப்புற வழியாக அடுத்தவன்ட்டு பேசுறதுன்னா அதுக்கு என்ன அர்த்தம்? திராவிட முன்னேற்ற கழகத்தில் மண்ணச்சநல்லூர் சட்டமன்ற தொகுதிக்குள்ளே இருக்கக்கூடிய சாலைகள் தரமாக இருக்குதா? சிமெண்ட் சாலைகள் தரமாக இருக்குதா? வெங்கங்குடியில் ஒரு கழிப்பறை கட்டியிருக்காங்க, 4 லட்ச ரூபா மதிப்பில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் கட்டப்பட்டது. அது வேலிக்கருவ மண்டி போய் கிடக்கு. ஆக பரமேஸ்வரி சட்டமன்ற உறுப்பினராக வந்து அவர் சேர்மனாக இருக்கும் போதே ஏகப்பட்ட ஊழல், 1 கோடி ரூபா கலெக்டருக்கு தெரியாமல் எடுத்து ஊழல் பண்ணது. பல விஷயங்களை நம்ம செய்தி வெளியிட்டோம். அந்த செய்திகளை வெளியிட்டதுனால பல எதிர்ப்புகளை சந்திச்சோம். பிரச்சனை இல்லை, எல்லாத்தையும் சமாளிக்கக்கூடிய தெம்பும் திராணியும் நமக்கு இருப்பதனால தான் நாம பேசுறோம். எவனுக்கும் நம்ம பயப்படணுங்கிற அவசியம் இல்லை. நம்ம ஆரம்பத்தில் சொல்றேன், செத்தார்க்கு நாம் எழுதும், நாம் செத்தால் பிறர் அழுவார். இதனையா வாழ்க்கை முறை. ஆனா பாப்பா ரேஷன் கடை முருங்கைக்கீரை, ரேஷன் கடை அரிசி முருங்கைக்கீரை சுண்டி தின்னுட்டு பேசாம படுத்துருவான். மண்ணச்சநல்லூர் சட்டமன்ற தொகுதியிலே முறையான பேருந்து, தரமான பேருந்து, விரிவாக்கமான பேருந்து இருக்கிறதா? மண்ணச்சநல்லூர் என்ற தொகுதியை, மண்ணச்சநல்லூர் பகுதியை மண்ணச்சநல்லூர் மாவட்டமாக உருவாக்க வேண்டும் என்று கதிரவன் அவர்கள் சட்டமன்றத்தில் பேசுகிறேன், நான் அந்த நிலையை கொண்டு வருவேன் என்கிறார். அதாவது உலக பிரசித்தி பெற்ற கோவில் சமயபுரம், திருப்பதிக்கு அடுத்து திருப்பதிக்கு இணையாக வருமானத்தை கொடுக்கக்கூடியது சமயபுரம். சமயபுரத்தை நகராட்சியை கொண்டு வந்து தாலுகாக கொண்டு வந்து சமயபுரத்தை மாவட்டமாக உருவாக்கி லால்குடியிலேருந்து மண்ணச்சநல்லூர்லேருந்து துறையூர்லேருந்து இதை ஒரு மாவட்டமாக உருவாக்கணும்னு திட்டமிடுவாங்களா? மண்ணச்சநல்லூர் என்பதை மாவட்டமாக உருவாக்கி பண்ணுவாங்களா? ஆக சமயபுரம்னு மண்ணச்சநல்லூர்னு கொண்டு வந்தால் ஏற்றுக்குவாங்க, சமயபுரம்னு கொண்டு வந்தால் அது இந்து கோயில் இருக்குது, திராவிட முன்னேற்ற கழகம் ஏற்றுக்கொள்ளாது என்பதற்காக கதிரவன் அப்படி செய்கிறார். இவர் ஒரு தனி மாவட்ட செயலாளர் வந்து அரசியல் பண்ணலாங்கிறார். நான் எதையும் விவாதமாக செய்வேன், விவாதம் பேச தயாரா என்பதுதான் கேள்வி. திராவிட முன்னேற்ற கழகம் சரியாக செய்யும் என்ற நம்பிக்கையில தான் உங்களுக்கு ஓட்டு போட்டாங்க. பரமேஸ்வரி சட்டமன்ற உறுப்பினராக இருந்த காலகட்டத்தில் அவருடைய கணவரை வந்து ஒன்றிய கவுன்சிலராக நிப்பாட்டி தோத்து போயிட்டாங்க. அப்படி இந்த மக்களுக்கும் அந்த இன மக்களுக்கும் முத்தரையர் மக்களுக்கும் அதிமுகவினருக்கும் எந்த விதமான நன்மையும் செய்யவில்லை. சட்டமன்ற தொகுதிக்குள்ளே இருக்கக்கூடிய அலுவலகத்தை திறந்து வச்சு ஒரு நாள் டீ காப்பியை யாருக்கும் அந்த வர்ற மக்கள்கிட்ட மனு வாங்குறதோ எந்த வேலையும் பரமேஸ்வரி செய்யவில்லை.
அதனால தான் கதிரவன் அடுத்த மாவட்டத்திலேருந்து வந்து போட்டியிட்டாலும் 2000 ரூபா பணம் கொடுத்தாலும் அவருக்கு ஓட்டு போட்டாங்க. 1000 ரூபா கொடுத்திருந்தா கூட வெற்றி பெற்றிருப்பார், 500 ரூபா கொடுத்திருந்தா கூட வெற்றி பெற்றிருப்பார். பணத்துக்காக வேண்டி அவர் தேர்வு பண்ணலை. அவர் நினைச்சிருக்கலாம் நம்ம 2000 ரூபா பணம் கொடுத்தோம் அதனால தான் ஜெயிச்சான்னு. கிடையாது. இங்கு பூனாட்சியும் சரியில்லை, பரமேஸ்வரியும் சரியில்லை. பூனாட்சியால் ஓரளவாவது மக்கள் பயனடைந்தார்கள், பரமேஸ்வரியால் எந்த அளவுக்கு மக்கள் பயன்பெறவில்லை. ஓட்டு கேட்க வந்ததோடு ரைட்டு, மக்களுக்கு எந்த விதமான நன்மையும் செய்யவில்லை. அதனால தான் கதிரவன் அவர்களை சட்டமன்ற உறுப்பினராக தேர்வு செய்தார்கள். அப்படி தேர்வு செய்தவர் அந்த சட்டமன்ற தொகுதி அலுவலகத்தை திறந்து வச்சு மக்கள் பணியை செய்கிறாரு. வர்றவங்க போறவங்களுக்கெல்லாம் காப்பி கொடுக்குறாங்க, டிஃபன் கொடுக்குறாங்க, தீபாவளி பொங்கலுக்கெல்லாம் தேவையானதை செய்கிறாங்க. நம்ம அவரை இதுவரையிலும் நேரில் பார்த்ததே இல்லை. அவரோட நம்பர் கேட்டால் கூட யாரும் தரமாட்டாங்க. அதுதான் அந்த ஒயிட் காலருங்கிற ஒரு நிலைமை இன்னும் அவர் மத்தியில் அவருக்கு கெட்ட பெயரை ஏற்படுத்தக்கூடிய லெவலுக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இதே வெங்கங்குடி பகுதியில் தார் ரோடு போடுறாங்க, டூ வீலர் சாவியை வச்சு கீறி பார்க்குறேன், சல்லி பிறண்டு வருது. அது எவ்வளோ மதிப்புன்னு சொல்லி அந்த இடத்துல எழுதலை, ஒரு பெயர் பலகை வைக்கலை. கேட்டால் ஆளுங்கட்சி, நாங்கள் அப்படி தான் பண்ணுவோம், ஒன்றுமே பண்ண முடியாது. எப்படிப்பட்ட ஆளுங்கட்சி அப்பாடக்கராக இருந்தாலும் சட்டம் உங்களை கைவிட்டு விடலாம், சட்டம் உங்களை தீர்மானிக்காமல் இருக்கலாம், காலம் தீர்மானிக்க. நீங்கள் எவ்வளவுதான் சம்பாரிச்சாலும், கோடி கோடியா நீங்கள் சம்பாரிச்சாலும் எவ்வளோ தூரம் தான் நீங்கள் பதுக்கி வைக்க முடியும்? இடி ரைடு, ஓடி ரைடு, அமலாக்கத்துறை நான்லாம் பெட்டிஷன் போட்டேன். இந்த திமுக காரவங்களை போடட்டுமா? எங்கெங்க சொத்து சேர்த்து வச்சிருக்கீங்க, எவன் பேரில் பினாமியா வச்சிருக்கீங்க, லாரி ஏற்றி விட்டு கொள்கிறேன். அரசியல் என்பது தூய்மையான அரசியலாக பண்ணணும், இந்த மக்களுக்கான அரசியலாக பண்ணணும். நாம இருக்கிற ஒவ்வொரு பகுதிக்கும் இந்த மக்களுக்கான சேவைகளை செய்ய வேண்டிய அரசியல்வாதியாக இருக்கணும். நான் இந்த அளவுக்கு கோபமா பேசுறேன்னா கோபமா பேசுகிற அளவுக்கு சில அரசியல்வாதிகள் செய்திருக்கிறார்கள். நேருக்கு நேராக ஒன்று பேசுறது, அவனை போக விட்டு அவனை அழிச்சு போடுறேன் பாரு, லாரியை விட்டு ஏற்று கொள்றேன் பாரு. இந்த வேலைகளை திராவிட முன்னேற்ற கழகம் இனி வரும் காலகட்டங்களில் மண்ணச்சநல்லூர் பகுதியில் செய்ய வேண்டாம். திராவிட முன்னேற்ற கழகத்தில் கதிரவன் சட்டமன்ற உறுப்பினர் உண்மையாகவே சிறப்பாக செயல்படுகிறார், மாற்று கருத்தே இல்லை. அவர் தார் ரோடை பொறுத்தவரையிலையும் சிமெண்ட் ரோடை பொறுத்தவரையிலையும் எனக்கு பெரிய அளவுக்குலாம் கமிஷன் வேண்டாப்பா, கொடுங்க 4 பேத்துக்கு நான் செய்யணும் அவ்வளோதான் என்ன அப்படின்ட்டு பெருந்தன்மையாக போகக்கூடியவர் தான் கதிரவன் சட்டமன்ற உறுப்பினர். அவருக்கு கெட்ட பேர் ஏற்படுகிற வகையில் அந்த தார் ரோட்லேருந்து சிமெண்ட் ரோட்லேருந்து ரொம்ப மோசமாக மண்ணச்சநல்லூர் ஒன்றியம் முழுக்க அப்படி தான் பண்ணுறாங்க. நான் ஒரு ஊரை வெங்கங்குடின்னு சொல்லலை, மண்ணச்சநல்லூர் ஒன்றியம் முழுவதுமாக சட்டமன்ற தொகுதி முழுவதுமாக தரமான பணிகள் நடக்கவில்லை. அது பெயருக்கு கெட்ட பெயர் ஏற்படுது யாருன்னா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு கெட்ட பெயர் என்பதை தாண்டி கதிரவன் சட்டமன்ற உறுப்பினருக்குத்தான் கெட்ட பெயர் ஏற்படும். அதனை அவர் உணர்ந்து கொண்டு செயல்பட வேண்டும். இந்த செய்தியெல்லாம் நம்ம போட்டோம்னுங்க, அவங்க எல்லாம் ஒரு ஆளாங்க, யார் சொல்றது? அதாவது சிறு துரும்பும் பல்குத்த உதவும் என்பதை அரசியல்வாதிகள் புரிந்து கொள்ள வேண்டும். நம்ம தான் எல்லாமே, நம்ம தான் எல்லா பதவியில் இருந்தோம், நம்மளை ஒன்றுமே பண்ண முடியாது, அந்த மாதிரி வேலையை நினைக்காதீங்க. நான்லாம் நிறைய அமைச்சர்கள்ட்ட நம்ம பழகுறோம், பல சட்டமன்ற உறுப்பினர்கிட்ட நம்ம பழகுறோம். இங்கே இருக்கக்கூடிய மண்ணச்சநல்லூர் சட்டமன்ற தொகுதியில் இந்த அளவுக்கு மோசமான பணிகள் நடக்கிறது. சிறந்த சட்டமன்ற உறுப்பினர் கதிரவன் இருக்கிறார், அவருக்கு கீழே இந்த அளவுக்கு கெட்ட பெயர் நடக்கிறக்கூடிய அளவுக்கு பணிகள் மிகவும் தரமற்ற முறையில் நடக்குது அப்படிங்கிறத நம்ம சுட்டி காட்டுறோம். சிறந்த முறையில் சிறப்பாக செயல்படுகிறார் கதிரவன் சட்டமன்ற உறுப்பினர், மாற்று கருத்தே கிடையாது. அடுத்த முறை நீங்கள் ஓட்டுக்கு 2000 கொடுக்க வேண்டியதில்லை, 1000 ரூபா கொடுத்தா கூட நீங்கள் ஜெயிச்சிடலாம். பணம் கொடுக்கணுங்கிறது நமது இல்லை, கொடுக்கக்கூடாது, கொடுக்காமே நீங்கள் வெற்றி பெறணும். அந்த அளவுக்கு செய்யணும்னா கீழே இருக்கக்கூடிய ஒன்றிய செயலர்கள், நிர்வாகிகள், உங்கள் கட்சியில் இருக்கிறவங்கெல்லாம் ரொம்ப வலுக்கட்டாயமாக காசு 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 காசுன்னு போட்டு பிழிஞ்சு எடுக்காமல், பவர் பத்திரம் போட்டு அடுத்தவன் சொத்து ஆட்டையை போடாமல், பலரை ஏமாற்றாமல், பத்திரிகையாளர் லாலியை விட்டு ஏற்றி கொள்றேன்னு சொல்லாமல் நேர்மையான அரசியலை, தூய்மையான அரசியலை செய்யணுங்கிறத தான் நம்ம சொல்கிறோம். ஆகையினால திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மண்ணச்சநல்லூர் ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு நல்ல ஒரு சட்டமன்ற உறுப்பினர் கிடைத்திருக்கிறார். எப்படி திருவரங்கம் சட்டமன்ற தொகுதிக்கு பழனியாண்டி என்ற ஒரு சட்டமன்ற உறுப்பினர், சிறப்பான சட்டமன்ற உறுப்பினர் கிடைத்திருக்கிறாரோ, அதே போல மண்ணச்சநல்லூர் சட்டமன்ற தொகுதிக்கு சிறப்பான சட்டமன்ற உறுப்பினர் கதிரவன் அவர்கள் கிடைத்திருக்கிறார். அவருக்கு கிடைத்திருக்கிற அந்த வாய்ப்பினை அவர் முறையாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். தனக்கு கீழே என்ன நடக்குதுங்கிறத ஆய்வு பண்ணணும். மீண்டும் சொல்கிறோம், ஆய்வு பண்ணணும். யார் யார் உங்களுக்கு கெட்ட பேர் ஏற்படுத்துகிறாங்கன்னு அவங்களெல்லாம் கொஞ்சம் தள்ளி வச்சுக்கணும். சட்டமன்ற உறுப்பினரே நான் தான் இயக்குறேங்கிற லெவலுக்கு சில பேர் பேசுகிறாங்க. அதை நான் சட்டமன்ற உறுப்பினருக்கு நேரம் கிடைக்கும் போது உங்களுக்கு யார் யாரெல்லாம் கெட்ட பேரை ஏற்படுத்துகிறாங்கன்றதை அவர்கிட்ட நான் பர்சனலாக சொல்லுவேன். வாய்ப்பு கொடுத்தா நீங்கள் தான் சட்டமன்ற உறுப்பினர் நம்பரையே கொடுக்க மாட்டேங்கிறீங்களா, அது மாதிரி செய்யக்கூடாது. இந்த பகுதியில், இதே பகுதியில் எந்த ஒரு மக்கள் பிரதிநிதி வந்து நம்ம ஓட்டு போடணும்னு தேர்வு பண்ணி நம்ம எல்லாம் சேர்ந்து தேர்வு போடணுமோ அந்த மக்கள் பிரதிநிதி நம்பர் கேட்கும்போது கொடுக்கணும். ஒரு தகவலை நம்ம சொல்கிறோம்னா எம்எல்ஏட்ட கொண்டு போய் சேர்க்கணும். அதை சேர்க்காம அந்த இரண்டாம் கட்ட நிலையில் உள்ள திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிர்வாகிகளுக்கு நீங்கள் சிஞ்சான் போடுற லெவலுக்கு பண்ணக்கூடாது. சிஞ்சான் தட்டிக்கிட்டே இருக்காதீங்க. அப்புறம் கதிரவன் mla சட்டமன்ற உறுப்பினர் முன்னாள் எம்எல்ஏங்கிற லெவல் வந்துடும். அவர் நல்லா செயல்படுறாரு, அவர் அடுத்த முறையும் வெற்றி பெற வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம். அதே நேரத்தில் இந்த திராவிட முன்னேற்ற கழகம் சிறப்பாக செயல்படுகிற இந்த சட்டமன்ற தொகுதிக்கு இன்னும் கூடுதலாக நிதியை ஒதுக்கி முறையாக மண்ணச்சநல்லூர் பகுதிக்கு விரிவாக்கமான ஒரு பேருந்து நிலையம் அமைக்கணும். காய்கறி எல்லாம் வைக்கிறதுக்கு கிடங்குகள் அமைத்து கொடுக்கணும். ஏன்னா முறையான இந்த புது வாய்க்கா, அந்த புள்ளம்பாடி வாய்க்காலாம் முறையான பராமரிப்பு செஞ்சு பொதுப்பணித்துறை சரியாக செயல்பட வேண்டும் என்று பல்வேறு கோரிக்கைகள் இருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மண்ணச்சநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் கதிரவன் ஐயா அவர்கள் இந்த செய்தியை நீங்கள் கேள்விப்பட்டு யார் யாரெல்லாம் நமக்கு கெட்ட பேர் ஏற்படுத்துகிறாங்களோ அவங்களெல்லாம் கூப்பிட்டு கண்டிச்சு, என்னமோ அடுத்து நீ தானப்பா எம்எல்ஏன்னு சொல்றியாமேங்கிற மாதிரி கூப்பிட்டு கண்டிச்சு தரமான ரோடு போடணும், தரமான சாலை அமைக்கணும், தரமான மக்கள் பணி நடக்கணும், அப்பதான் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நல்ல பேர் கிடைக்கும் என்பதை அறிவுறுத்துகிற வகையில் செயல்படுவாரா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.